பிரான்சில் சர்வதேச ஓட்டுநர் உரிமம் அனைத்தும் செல்லுபடியாகாது. தவறான உரிமத்துடன் வாகனம் ஓட்டுவது பெரிய சட்ட அபாயங்களை உருவாக்கும். நெடுஞ்சாலைச் சட்டம் எல் இருநூற்று இருபத்தொன்று கீழ் இரண்டு கீழ் ஒன்று படி போலியான உரிமத்துடன் ஓட்டுவது ஐந்து ஆண்டுகள் சிறை மற்றும் எழுபத்தைந்தாயிரம் யூரோக்கள் அபராதம் என மிகுந்த தண்டனைக்கு ஆளாக்கும். மிகவும் முக்கியம், பிரான்சு அரசு வழங்கிய அதிகாரப்பூர்வ இணையதளம் தவிர எந்த தனிப்பட்ட அமைப்புகள் மூலமாக வாங்கப்படும் உரிமங்கள் செல்லுபடியாகாது, மாறாக சட்ட சிக்கலுக்கு வழிவகுக்கும். உங்கள் நாட்டு சாரதி அனுமதி செல்லுபடியாகுமா என்பதை பிரான்சு அரசின் இணையதளத்தில் சரிபாருங்கள். அதை எவ்வாறு சரிபார்ப்பது என்பதை இந்த வீடியோ விளக்குகிறது. உங்கள் உரிமம் செல்லுபடியாகாவிட்டால் பிரான்சில் பயிற்சி பெற்று உரிமம் பெறுவது மட்டுமே சட்டபூர்வமான வழி. போலியான ஓட்டுநர் உரிமம் பயன்படுத்திய பலர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு எங்கள் அலுவலகத்திற்கு உதவி பெற வந்து இருக்கின்றனர். தகவலறிந்து ஓட்டுங்கள், பாதுகாப்பாக இருங்கள். சட்டம் மதிக்கப்பட வேண்டும், உங்கள் உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும்.